ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். ரொம்ப ஈஸியான மஷ்ரூம், சீஸ், பாலக் இந்த 3 பொருள் மட்டும் வச்சு ஒரு ஸ்நாக் ரெசிபி பண்ண போகிறோம். இது குழந்தைங்களுக்கு நம்ம லஞ்ச் பாக்ஸ்க்கும் கொடுத்து விடலாம், ஈவினிங் ஸ்நாக்காகவும் கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி கூட. சீஸி மஷ்ரூம் பாலக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சின்ன கட்டு பாலக் கழுவி எடுத்து வச்சுக்கிட்டேன். சீஸ் வந்துட்டு நம்ம லாஸ்ட்டாக தான் போட போகிறோம், அதை எடுத்து வச்சுக்கலாம். பாலக்கை மிக்சி ஜாரில் போட்டு அதை ஒரு பேஸ்ட்டாக அடித்து எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து பியூரி மாதிரி பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஒரே ஒரு பச்சை மிளகா மட்டும் நான் போடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம பியூரி மாதிரி அடித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு கடாயில் பியூரியை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் கிண்டி விட்டிங்கன்னா போதும். அதோட கலர் பாருங்கள் எப்படி டார்க் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நான் 2 கிளாஸ் வந்துட்டு தண்ணி ஊற்றுறேன். ஒரு கிளாஸ் ரவைக்கு 2 கிளாஸ் தண்ணிங்க. தண்ணி கொதிச்சதுக்கு அப்புறமேட்டு இதில் நம்ம ரவையை போட்டு கிளற போகிறோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரவையை போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ரவை வந்துட்டு சின்ன ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, மீடியம் சைஸ் ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ இதை மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் போல் வேக வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கட்டி வராமல் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இந்த டிஷ் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுக்கு பாலக்கு, 100 கிராம் அளவுக்கு ரவை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன கிளாஸ் ரவை போட்டிங்கன்னா போதும். 100 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 100 கிராம் அளவுக்கு சீஸ் எடுத்துக்கோங்க. ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். ஒரு பேக்கெட் உங்களுக்கு 200 கிராம் வரும். அந்த 200 கிராம் பேக்கெட்டில் இருக்கும் இல்லைங்களா, அந்த மஷ்ரூம் ஃபுல்லாகவே நீங்கள் கட் பண்ணி போடலாம். ஏன்னா மஷ்ரூம் சீஸு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அது கொஞ்சமாக தான் குவான்டிட்டி வரும். நீங்கள் ஒரு பேக்கெட் ஃபுல்லாகவே மஷ்ரூம் போட்டுக்கோங்க ஃபில்லிங்க்கு. இந்த மெஷர்மெண்ட்டில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு 15லேருந்து 20 பால் பண்ணலாம். மஷ்ரூம் பார்த்திங்கன்னா நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மஷ்ரூமை கட் பண்ணி நீங்கள் தண்ணியில் போடக்கூடாதுங்க, ஏன்னா அது தண்ணியை ரொம்ப அப்சர்வ் பண்ணிடும். மஷ்ரூமை எப்பயுமே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறமேட்டு கட் பண்ணிவிட்டு, கட் பண்ண உடனே நம்ம அதை குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடணும். ரொம்ப நேரம் வச்சுருந்தாலுமே கருத்து போயிடும். இப்போ பாருங்கள், நான் மஷ்ரூம் கட் பண்ணிவிட்டு உடனே நான் கடாயில் ஆட் பண்ணி நான் ஃப்ரை பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெயும் மஷ்ரூமும் எண்ணெயில் போட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் போல் வேக வைக்க போகிறோம். மஷ்ரூம் நல்லா வணங்கி வரட்டும். அதுக்கு தேவையான அளவு உப்பும் மிளகும் போட்டுடலாம். மஷ்ரூம் நல்லா வேகணும். வேகிறதுக்குள்ளே நம்ம சீஸை வந்துட்டு துருவி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த மஷ்ரூம் சீஸ் இது ரெண்டையும் வச்சு தான் நம்ம ஃபில்லிங் பண்ண போகிறோம்.
சீஸை இந்த மாதிரி துருவிட்டு மஷ்ரூம் நம்ம வணக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு சீஸை வந்துட்டு ஆட் பண்ணுங்கள். மஷ்ரூம் 5 நிமிஷத்தில் வெந்துருச்சு. அதனால நான் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற வச்சுட்டேன். ஆற வச்சுட்டு இப்போ தான் நான் சீஸும் அதுக்கு மேலே சீசனிங் ஹெர்ப்ஸ் எது வேணாலும், இத்தாலியன் சீசனிங்காக இருக்கட்டும் இல்லை பேசில் எதுவாக இருந்தாலும் சரி, கம்பல்சரி கிடையாது. உங்கள்கிட்ட இருந்தால் யூஸ் பண்ணுங்கள், இல்லையா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. சீஸும் மஷ்ரூமும் சேர்த்து இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக நம்ம பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் சூடான கடாயிலேயே சீஸ் சேர்த்திங்க அப்படின்னா என்ன ஆகும்னா சீஸ் சீக்கிரமாக மெல்ட் ஆகி அது வந்துட்டு கடாயிலேயே ஒட்டிக்கும். அதனால் அது கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கோங்க. கடாய் நல்லா ஆறி இருக்கணும், மஷ்ரூமும் ஆறி இருக்கணும். அதுக்கப்புறமேட்டு சீஸ் துருவலை சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லைங்களா பாலக்கும் ரவையும், அந்த மிக்சரும் ஆறிடுச்சு. கொஞ்சமாக எடுத்து நான் கையில் வந்துட்டு தட்டிட்டு அதுக்குள்ளே சீஸ் பால் வச்சு இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் ஒரு பாப்ஸாக பண்ணி எடுத்துக்கலாம். இது ரவுண்டாக தான் பண்ணணும் இல்லை, நீங்கள் ஃப்ளாட்டாக கட்லெட் ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். நான் ரவுண்ட் ஷேப்பில் பண்ணுறேன் பால்ஸ் மாதிரி. இந்த மாதிரி பால்ஸ் மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு ஸ்டிக்கில் வச்சு கொடுத்தீங்கன்னா அது லாலிபாப் மாதிரி இருக்கும். அவங்களுக்கு ஒரு சாஸ் வச்சு கொடுத்துட்டிங்கன்னா நல்லா அழகாக சாப்பிட்டு போயிடுவாங்க. இதில் பாருங்கள், நம்ம பாலக் சேர்த்துருக்கோம், சீஸு, மஷ்ரூம், ரவை எல்லாமே வந்துட்டு ஹெல்த்தியான ஐட்டம்ஸ் மட்டும்தான் நம்ம இதில் சேர்த்துருக்கோம். ரவை மிக்சரும் பாருங்கள், கையில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. எல்லா பால்ஸும் பண்ணிட்டோம். நம்மளோட பால்ஸ் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு கோட்டிங்க்காக ப்ரெட்டு க்ரம்ஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பவுலில் ஒரு 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் 2 ஸ்பூன் மைதா மாவும் சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து பேஸ்ட் மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம் கோட்டிங்க்காக. இந்த பாலுக்கு இப்போ நம்ம இதில் கோட்டிங் பண்ண போகிறோம். பாருங்கள், கட்டி இல்லாமல் இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒவ்வொரு பாலாக ஃபஸ்ட்டு கார்ன்ஃப்ளவர் மைதாவில் டிப் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸில் ஒரு கோட்டிங் கொடுத்து எடுத்து வச்சுருங்க. நல்லா ஃபுல்லாக பால்ஸ் ஃபுல்லாகவே டிப் ஆகிற மாதிரி பண்ணணும். பாருங்கள், எவ்வளோ அழகாக நம்மளோட mushroom cheesy palak balls ready ஆயிடுச்சு. இப்போ இந்த பால்ஸ் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் டேக்கிங்காக இருந்தாலுமே நீங்கள் இப்போதைக்கு நீங்கள் வேணால் ஃப்ரை பண்ணிக்கலாம். ஃப்ரை பண்ணிவிட்டு லெஃப்ட் ஓவர் பால்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டுட்டு ஃப்ரீசரில் வச்சுட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் வச்சு அப்பப்போ அவங்களுக்கு தேவைப்படும் போது நீங்கள் ஸ்நாக்காக பொரித்து கொடுத்துர்லாம். பாருங்கள், எண்ணெயில் வந்துட்டு இப்போ பால்ஸை போட்டு நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம்.
தயிர் சாதம், ரசம் சாதம்லாம் வச்சு பாருங்களேன், ஒருத்தரும் கிச்சன் பக்கம் எட்டியே பார்க்க மாட்டாங்க. இந்த மாதிரி பிரியாணி, ஸ்நாக்கு, சமோசா இதெல்லாம் செஞ்சு பாருங்கள், எல்லோரும் வந்து கிச்சனில் அசம்பிள் ஆகிடுவாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இதுக்கு நீங்கள் தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு புதினா சட்னி இல்லைன்னா டொமேட்டோ சாஸ் எது வேணாலும் நீங்கள் வந்துட்டு சைட் டிஷ்ஷாக கொடுக்கலாம். நீங்களும் இந்த பால்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய ரெசிபீஸ்லாம் பிடிச்சிருக்குன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாருங்கள், எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட நம்மளுக்கு கிராக்கே விழுகலை. இது வந்துட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பாய்.